Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறீர்கள். சர்வ வல்லவரினுடைய நிழலிலே தங்கியிருக்கிறபடியினால் அவரே உங்களுக்கு அடைக்கலமும் கோட்டையுமாய் இருக்கிறார். நீங்கள் நம்பி இருக்கிறவர் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டார். என் அன்பானவர்களே, அவர் உங்களை வேடனுடைய கண்ணிக்கும் பாழான கொள்ளை நோய்க்கும் உங்களை தப்புவிப்பார். அதுதான் சங்கீதம் தொண்ணூத்தொன்னு ஒன்னு ரெண்டு மூணு சொல்லுகிறது. என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு நாளும் பிசாசுனுடைய கண்ணிக்கு அகப்படாமல் கர்த்தர் உங்களை விலக்கி காப்பார். ஆசீர்வாதமான இடத்திலே கொண்டு போய் வைப்பார். ஏனால் அவர்தான் உங்களுக்கு நிழல். அவருடைய மறைவில் நீங்க இருக்கிறீங்க. அவர்தான் உங்களுக்கு கேடகமும் கோட்டையுமாய் இருக்கிறார். நீங்கள் நம்பியிருக்கிற தேவன் உங்களை கைவிடுவதில்லை. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கேடகமாய் நிழலாய் துருகமாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளை பாதுகாத்து எல்லா விதமான கண்ணிக்கும் அவர்களை விடுதலையாக்கி ஆசீர்வாதத்துக்கு நேராய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் இந்த நாள் இனிய நாளாய் இருப்பதாக. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.